ஒரு சர்ச்சில் கிறிஸ்துமஸ் பண்டிகை, இந்த பாட்டு ஆராதனைன்னு வைப்பாங்கல்ல, குடும்பம் குடும்பம் வந்து பாட்டு பாடுவாங்க. அப்போ வந்து ஒரு வாலிப தம்பி வந்தான். அவன் வந்து சொன்னான், நானும் ஒரு பாட்டு பாடுறேனே அப்படின்னு. சரின்னு சொன்ன உடனே சர்ச்சைக்கு இப்பதான் வந்திருக்கிறான், அவனை விட்டாங்க. அந்த வாலிபன் வந்து பாட்டு பாட முன்னால சொன்னா, எனக்கு கிறிஸ்துவ பாட்டுலாம் ரொம்ப தெரியாது, நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், இப்பதான் கொஞ்ச நாள் சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு, தெரிஞ்ச ஒரு பாட்டை பாடுறேன், ஆனா அதை விட முக்கியம் ஒரு சம்பவத்தை ஒரு காரியத்தை சபைக்கு சொல்லணும், அதை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டேன். போதகர் சரி சொல்லு தம்பின்னாங்க. அவன் சொன்னா, நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், ஒரு சினிமா நடிகரை என் தெய்வமாக கொண்டிருந்தேன், அவரை தான் தெய்வம்னு சொல்லுவேன், எந்த கடவுளையும் வணங்க மாட்டேன். அவருடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா முந்தின நாள் ராத்திரியே போய் தேட்டர் வாசல்ல நின்றுருவேன், முதல் டிக்கெட் எடுக்கணும், முதல் ஷோ பார்க்கணும்னு சொல்லி. அவ்வளவு அந்த நடிகர் மேல கிரேசியா இருந்து அவரை தான் கடவுள்னு நான் சொல்லுவேன். மற்றபடி எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனா வேலை தேடி நான் வந்த சென்னைக்கு என் நண்பரோட நான் தங்கியிருந்தேன். என் கூட படித்த ஒரு நண்பரோட காலேஜில் ஒன்றா படித்தோம். அவரோட கூட நான் தங்கி இருந்தேன். அவர் வந்து நல்ல கிறிஸ்தவர். நான் அவருடைய வாழ்க்கையை கவனித்து கொண்டே இருந்தேன். அவர் காலையில் எழும்பி வேதம் வாசிப்பார், ஜெபம் பண்ணுவார், ரொம்ப அன்பா இருப்பார், எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பழகுவார், என்கிட்ட அன்பா இருந்தார். நான் வந்து இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை நம்பாதவன் அவருக்கு தெரியும். ஒரு நாள் கூட என்னை பார்த்து நீ இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளணும், மதம் மாறணும் அப்படிலாம் பேசினதே கிடையாது. ஆனால் அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டே இருந்தேன். இப்படி ஒரு மனிதன் வாழ முடியுமா? எனக்கு ஒரு கேள்வி. ஒரு வாலிபன் இந்த காலத்துல இப்படி ஒரு வாலிபன் இப்படி வாழ முடியுமா? இவ்வளோ அன்பா இருக்கிறாரு, பரிசுத்தமா இருக்கிறாரு, ஜெபம் பண்ணுகிறாரு. நான் வந்து சம்பந்தமில்லாத ஆளு, குடும்பத்தான் கிடையாது, என்ன அன்பை கவனித்து கொள்ளுகிறார். அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்த போது இவர் வணங்குகிற அந்த இயேசு உண்மையான கடவுளாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டேன். யாரும் எனக்கு இயேசுவை பற்றி சொல்லலை, அவரும் இயேசுவை பற்றி எனக்கு சொல்லவில்லை. என் நண்பருடைய வாழ்க்கை என்னை பாதித்தது. அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்த போது எனக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டாக்கினது. இவரே இப்படி இருந்தா இவர் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவராய் இருப்பார்? அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று என் நண்பரிடத்திலே கேட்டேன். அப்பொழுது அவர் எனக்கு புதிய ஏற்பாட்டை கொடுத்து வாசிக்க சொல்லி இந்த இயேசுவை பற்றி நான் அறிந்து கொண்டு இன்றைக்கு நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்பதாய் சபையில சாட்சி சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை பற்றி யாராவது அப்படி சொல்லி இருக்காங்களா? நீங்க வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, நீங்க குடியிருக்கிற இடத்துல யாராவது உங்களை பற்றி அப்படி சொல்லும்படியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழுகிறீர்களா? நான் அப்படி வாழுகிறேனா? நாம் அப்படி வாழுகிறோமா? என் வாழ்க்கை இன்னொருவரோடு பேசுகிறதா?
நீங்கள் தான் வெளிச்சம். நீங்க ஒளி வீச வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை ஒளி வீச வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களை சாட்சியாக வாழும்படி வெளிச்சம் வீச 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 எல்லா இருளின் ஆதிக்கங்களும் ஒளிந்து போகும். இருளை ஜெயிப்பதற்கு வெளிச்சத்தை பரவ செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களை வெளிச்சமாய் மாறும் பொழுது இருளின் ஆதிக்கங்கள் தானாய் முடக்கப்பட்டு விடும். இந்த பிசாசின் கிரியைகள் முடக்கப்பட்டு விடும். கொள்ள நோய், பூமி அதிர்ச்சி, எத்தனை பாடு, உபத்திரவங்கள், நெருக்கங்கள் இருளாக எழும்பி வந்தாலும் கிறிஸ்தவர்கள் எழும்பி ஒளி வீசும் போது அந்த இருளின் கிரியைகள் எல்லாம் முடக்கப்பட்டு விடும். அதுதான் ஒரே வழி. நாம் வெளிச்சம் வீசணும். ஆண்டவரே, நான் ஒளியா இருக்கணும்.